ஃபங்கஸ், அதாவது பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லப்படுற இதை நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்திலேயோ அல்லது மழைக்காலங்களில் பேப்பர்கள் மேலேயோ காடுகளில் இருக்கக்கூடிய மரங்கள்லையோ நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பிளாஸ்டிக்கில் ஃபங்கஸ் இருந்து பார்த்துருக்கீங்களா? என்னது, பிளாஸ்டிக் மேலே ஃபங்கஸா? அது எப்படி சாத்தியம் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. இயற்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் பிளாஸ்டிக்குகளை உண்ணும் பூஞ்சைகள். இதை பற்றி தான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்ச உடனே வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. பை the by, என்னுடைய பேர் Sekar. Welcome to the 2011-12 காலகட்டத்தில் எல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் அமேசான் மலைக்காடுகளில் ஒரு பூஞ்சையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பூஞ்சையுடைய வகையுடைய பேர் பெஸ்டலோடிபஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகை பூஞ்சை. இது பிளாஸ்டிக்கை உணவாக மாற்றி வளரக்கூடிய ஒரு பூஞ்சை வகையை சேர்ந்தது. அது எப்படி பிளாஸ்டிக் மண்ணில் மக்கி போகிறதுக்கே பல ஆண்டுகள் எடுத்துக்கும் போது இந்த பூஞ்சை அதை உணவாக பயன்படுத்திக்கிட்டு எப்படி வளர முடியும் அப்படிங்கிற கேள்வி முதல்ல வரும். இது எப்படி சாத்தியமாகுது, இது எப்படி நடக்குது, இந்த கேள்வி எல்லாத்துக்கும் விளக்கமாக சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில் மனிதர்கள் பரிணமிச்சு வளர்றதுக்கு முன்னாடியே இந்த பூமி 5 முறை மிகப்பெரிய பேரழிவுகளை சந்திச்சிருக்கு. இது அறிவியல் ரீதியாக சயின்டிஸ்ட்டுங்க 5 மாஸ் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தமாக நம்ம Sekar விஷன் அப்படிங்கிற இன்னொரு சேனலில் கூட டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள், அந்த சேனலை விசிட் பண்ணி. சரி, இந்த மிகப்பெரிய பேரழிவுகள் அப்போம்லாம் பூமியில் பல இயற்கை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்பட்ட விஷயங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, டைனோசர் அப்படிங்கிற இனம் உட்பட பல கோடி உயிர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தப்போ அது எல்லாம் அழியிறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு மிகப்பெரிய விண்கல், 10 கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு விண்கல் பூமியில் வந்து மோதி டைனோசர் உட்பட பல உயிரினங்கள், கிட்டத்தட்ட 80% உயிரினங்கள் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம படித்து தெரிஞ்சிருப்போம். ஆனால் அது ஏதோ ஒரு சில நாட்களில் நடக்கலை. அந்த விண்கல் தாக்கத்தினால பல எரிமலை வெடிப்புகள், சுனாமிகள், மிகப்பெரிய இயற்கை சீற்றங்கள்லாம் ஏற்பட்டு இந்த பூமி பல மாற்றங்களுக்குள்ளாச்சு இயற்கை ரீதியாகவே. அதனாலேயே பல உயிர்கள் வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் அழிஞ்சு போச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் அந்த மிகப்பெரிய எரிமலை வெடிப்புகள்னால பூமியுடைய வளிமண்டலத்தில் எரிமலை வெடிப்பிலிருந்து வெளியான அந்த கேஸ்கள் எல்லாமே அட்மாஸ்பியரில் கலந்து ஒரு திக்கான அட்மாஸ்பியர் உருவாக்கி சூரியனுடைய ஒளி பூமியுடைய தரைப்பகுதிக்கு வராத அளவுக்கு அந்த மேகக்கூட்டங்கள் பூமி முழுக்க சூழ்ந்து இருந்துச்சு. அதனாலே பல தாவரங்கள் அழிஞ்சு போச்சு. இது பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்ததுனால தான் அந்த தாவரங்களை நம்பியிருந்த உயிர்களும் அழிஞ்சு போச்சு. இப்படி இந்த செயின் அப்படிங்கிறது உணவு செயின் உடையப்பட்டதுனால இந்த பூமியில் அந்த உயிர்கள் அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறத தாண்டி கொஞ்ச காலங்களுக்கு அப்புறம் மீண்டும் பூமி தன்னை புதுப்பிக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட ஆரம்பிச்சது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பூமி பேரழிவுகளை சந்திக்கும் போதும் பூமியை தன்னைத்தானே புதுப்பிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நடத்தி இன்னைக்கு வரைக்கும் மனிதர்கள் அப்படிங்கிற அந்த உயிர்கள் தாண்டி பல கோடி உயிரினங்கள் வாழ்கிறதுக்கு பூமி தன்னைத்தானே சரி பண்ண ஆரம்பித்த அந்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கும் உயிர்கள் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது.
அதே மாதிரி இன்னைக்கு மனிதர்களால் செயற்கையாக பல விஷயங்கள் பூமிக்கு ஆபத்தாக பண்ணிகிட்டு இருக்கான். அதில் நியூக்ளியர் பிளான்ட்ஸாக இருக்கட்டும், மரங்களை வெட்டி காடுகளை அழிக்கிறது, மலைகளை பாறைகளை வெட்டி நம்ம காசுக்காக நம்மளுடைய சுகத்துக்காக அதை வெட்டி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்கிறது கூட பூமிக்கு அழிவை நோக்கி தான் கொண்டு போகும். அப்படிப்பட்ட விஷயங்களை பூமியால் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் மரங்களை திரும்ப பூமியால் உருவாக்க முடியும். ஆனால் மலைகளை உருவாக்குறதுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் இதை தாண்டி சைலண்டாக மனிதன் இன்னொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் மனித குலத்துக்கு மட்டும் இல்லை, இந்த பூமிக்கும் இல்லை, இந்த பூமியில் வாழக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள் முதற்கொண்டும் பாதிப்படைஞ்சிட்ருக்கு. அதுதான் பிளாஸ்டிக் கழிவுகள் அப்படிங்கிற அந்த குப்பைகள். இந்த குப்பைகள் தரையில் இருக்கிறதே பல ஆண்டுகள் மக்கிறதுக்கு எடுத்துக்கும் போது அது கடலுக்குள்ளே இருந்தால் என்ன ஆகும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். கடல்வாழ் உயிரினங்கள் இந்த பிளாஸ்டிக்னால பாதிப்படையுது அப்படிங்கிற காரணத்தினால நிறைய தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள்லாம் கடலில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணிகளில் இன்றைக்கும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால எப்படி அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குப்பைகளை முழுமையாக அகற்ற முடியும் அப்படிங்கிறத அவங்களால கூட உறுதியாக சொல்ல முடியல. அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் அதை சரி பண்ணக்கூடிய விஷயத்தில் நம்ம தொடக்கத்தில் கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த பூமியை தனக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தானே சரி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த பூமி இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்னெடுத்தா எப்படி இருக்கும்? அதை தான் இப்போ சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. PlasticEatingFungus அப்படிங்கிற பிளாஸ்டிக்குகளை உண்ணும் பூஞ்சைகளை தான் இப்போ நான் முதல்ல சொன்ன அந்த பூஞ்சைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள். இது 100% செயற்கையாக உருவாக்கப்பட்டது கிடையாது. பூமியை தன்னைத்தானே சரி பண்ணுறதுக்காக இந்த இயற்கையாகவே உருவான ஒரு பூஞ்சை தான் இந்த வகை பூஞ்சை. இந்த ஃபங்கஸ் எப்படி செயல்படுது அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாதிரியான பூஞ்சைகள் காடுகளில் இருக்கக்கூடிய மரப்பட்டைகள்லேயோ அல்லது தரைகள்லேயோ வளரும். அந்த ஈரப்பதமான பட்டைகள்லேயும் தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மண்ணிலையும் மரத்திலே இருக்கக்கூடிய சத்துக்களை தனக்கான உணவாக பயன்படுத்திக்கிட்டு அது வளரும். இப்படி தான் ஒவ்வொரு பூஞ்சைகளும் வளரும் ஈரப்பதம் இருக்கக்கூடிய பகுதிகளில். ஆனால் இந்த வகையான ஃபங்கஸ்கள் மாறா மரங்கள்லேயோ தரைகள்லேயோ இல்லை, பிளாஸ்டிக் பாட்டில்களில் வளரக்கூடிய இந்த பூஞ்சைகள் எம்சம் அப்படிங்கிற ஒரு புரதத்தை உற்பத்தி செய்யுது. உற்பத்தி செஞ்ச அந்த எம்சம் புரதம் அப்படிங்கிறது பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய பாலிமர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மாலிகூல்ஸை துண்டு துண்டாக உடைத்து சிறிய அளவிலான மாலிகூல்ஸாக உருவாகி அந்த மாலிகூல்ஸ்கள் பூஞ்சைகளுக்கு ஒரு கார்பன் சோர்ஸாக அதுக்கு உணவாக அதை எடுத்துக்கிடுது. இப்படி தான் பூஞ்சைகள் அந்த பிளாஸ்டிக்கில் வளர்ந்து தனக்கான உணவாக அந்த பிளாஸ்டிக்கே பயன்படுத்தி அதில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும் அமேசான் காடுகளில். விஞ்ஞானிகள் இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த வகை பூஞ்சைகளை ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் அவங்களுடைய லேபுக்கு கொண்டு போய் பார்க்கும்போது ஆக்சிஜன் இல்லாத சூழல் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பூஞ்சைகள் கூட இந்த பிளாஸ்டிக்குகளை டீக்ரேட் செய்யக்கூடிய வேலைகளை செய்து அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. இப்போ கூட சில பேருக்கு ஒரு கேள்வி வரலாம், பிளாஸ்டிக்கை தாண்டி மரங்களாக இருக்கட்டும், பேப்பர்களாக இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் ஈரப்பதம் இருக்கும் போது அங்கே ஃபங்கஸ்கள் பூஞ்சைகள் வளரும் போது அங்கே அந்த மண்ணோடைய தன்மையாக இருக்கட்டும், மரங்களோடைய அந்த பட்டைகளோடைய தன்மையாக இருக்கட்டும், எல்லாமே ஈரத்தின் காரணமாக கொஞ்சம் சாஃப்ட்னஸோடு இருக்கும். ஸோ அங்கே சாஃப்ட்னஸ் இருக்கும்போது அங்கங்கே பூஞ்சைகள் வந்து அந்த உணவை மாற்றிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், அந்த செயின் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஆனால் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ஒரு திடமான ஒரு பொருள். அதை எப்படி இதால் உணவாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இதுக்கு சூரியனே அதுக்கு ஒரு வழியை கொடுக்குது. சூரியன்களில் அதிக நேரம் வெயிலில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கள் அந்த வெயிலின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வெப்பத்தின் காரணமாக அது குக்கு, எப்படி சமையல் பண்ணுறோமோ அதே மாதிரி உணவுப் பொருட்களை சமைக்கிற மாதிரி அந்த வெயிலே அதுக்கு யூவிரஸ் கதிர்கள் ஒரு உணவாக மாற்றக்கூடிய விஷயத்தை அந்த பிளாஸ்டிக்கை அதுவே பண்ணுது. அதன் காரணமாக அந்த பூஞ்சைகள் அதில் வளர்ந்து அது தனக்கான உணவாக அந்த பிளாஸ்டிக்கை மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. ஸோ சிம்பிளாக இயற்கையை தனக்கான உணவை அந்த பூஞ்சைகளுக்கு உற்பத்தி செய்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. பட் இந்த வகை பூஞ்சைகள் அமேசானில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. அமேசானை தாண்டி 2017 பாகிஸ்தான்லேயும் பிளாஸ்டிக்கை டீக்ரேட் செய்யக்கூடிய அந்த பூஞ்சைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தாண்டி ஜப்பான்லேயும் இதே மாதிரியான ஒரு வகை பூஞ்சையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி உலகம் முழுக்க சில நாடுகள்லையும் இந்த வகையான பூஞ்சைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை வைத்து விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதிர்காலத்தில் நம்மளுடைய அந்த பூமியை அசுத்தப்படுத்திட்டு இருக்கக்கூடிய, நம்மளே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொல்யூஷனை கட்டுப்படுத்துறதுக்கு இயற்கையே ஒரு வழியை கொடுத்துருக்கு, சக்தி வாய்ந்த வழியாக. ஏன் இது சக்தி வாய்ந்த ஒரு வழியை இயற்கை கொடுத்துருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்கன்னா, பொதுவாக பிளாஸ்டிக்கள் மண்ணில் மக்கி போகிறதுக்கு பல ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த பூஞ்சைகள் அந்த பிளாஸ்டிக்கை டீக்ரேட் செய்கிறதுக்கு 6லிருந்து 12 மாதங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளுது. ஸோ அதனால தான் இந்த பிளாஸ்டிக் பொல்யூஷனை கட்டுப்படுத்துறதுக்கு இயற்கை கொடுத்துருக்க சக்தி வாய்ந்த வழியாக சயின்டிஸ்டே கருதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த வழியை இன்னும் செயற்கையாக சில மேம்பாட்டுகள் பண்ணி எதிர்காலத்தில் இந்த பிளாஸ்டிக் பொல்யூஷனை கூடிய சீக்கிரத்தில் குறைக்கிறதுக்கான ஒரு வழியாக கூட நம்ம பயன்படுத்தலாம் ஃப்யூச்சரில் அப்படின்னு சில சயின்டிஸ்ட்டுகள் சொல்கிறாங்க. ஓவரால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த பிளாஸ்டிக்கை உண்ணக்கூடிய இந்த பூஞ்சைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் லீவ் பண்ணிருங்க. இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு இயற்கையை கொடுத்துருக்க ஒரு வழியாக இல்லை நம்மளால் இந்த இயற்கையை மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மறக்காமல் சொல்லிடுங்க. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Infinity சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வரலாற்று நிகழ்வுகள், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கலாம். பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.